Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா Mahindra Sarpanch 585. இந்த டிராக்டரோட மாடல் வந்து 2017 மாடல். ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டரு. இது வந்து 2018இல் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3500 மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு. இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க. டாப்பு பெட்டு எல்லாமே வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் 9 கொத்து ஸ்ப்ரிங் டைப் ஹெவி கலப்பை, 5 பார் கொத்து கலப்பை, 2013 மாடலில் வந்து 42 கத்தி கொண்ட கோமதி ரொட்டேவேட்ரு மற்றும் ட்ரைலர் இல்லை எல்லாமே சேலுக்கு தராங்க. இது எல்லாத்தோட ஃபுல் செட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6,15,000. இது வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள கோட்டப்பாளையம் எருக்கலாந்தோட்டம் ஜெகதீஷ் என்பவருடன் இந்த டிராக்டர் வந்து அவைலபிளாக உள்ளது. உங்களுக்கு இந்த டிராக்டர் பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர், ரொட்டேவேட்ரு இல்லை சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.